வணக்கம் dpk talks. Karthigai deepam சீரியலில் chandralekha கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்களை பற்றின biography தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சந்திரலேகாவா இந்த சீரியலில் நடிக்கிறவங்களோட உண்மையான பெயர் krithika. இவங்க ஜனவரி 2, 1985ஆம் ஆண்டு சென்னையில் பிறந்திருக்காங்க. krithika அவங்களோட முதல் சீரியல் மெட்டி ஒலி சீரியல் தான். இந்த சீரியலில் அருந்ததின்ற கதாபாத்திரத்தில் இவங்க நடித்தாங்க. தன்னோட 17வது வயதிலேயே இவங்க சீரியலில் நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தொடர்ந்து 23 ஆண்டுகளாக இவங்க சீரியலில் நடிச்சிட்டு வராங்க. முதல் சீரியலான மெட்டி ஒலி சீரியலுக்கு இவங்க தன்னோட ஒரு நாள் சம்பளமாக 750 ரூபாய் வாங்கியிருக்காங்க. இப்போது ஒரு நாள் சம்பளமாக 12,000 ரூபாய் வாங்கியிருக்காங்க. இந்த அளவுக்கு தன்னோட கெரியரை 23 ஆண்டுகளில் ஒரு மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு போனவங்க தான் krithika அவங்க. இடையில தன்னோட உடல் எடை அதிகரித்ததுனால சில சீரியல் வாய்ப்புகளுமே இவங்களுக்கு இல்லாமல் போச்சு. ஃபேமிலியுமே சில இஷ்யூ இருந்தது. அதெல்லாம் மீறி திரும்பவும் சாதிச்சிருக்காங்க krithika அவங்க. மெட்டி ஒலி சீரியலில் அருந்ததி கதாபாத்திரத்தில் ஆரம்பித்து பிரியமான தோழி சீரியலில் நந்தினி கதாபாத்திரம், மல்லி சீரியலில் நாகு கதாபாத்திரம், பாண்டவர் இல்லம் சீரியலில் ரேவதி கதாபாத்திரம், இதுக்கப்புறம் சுந்தரி, சின்னத்தம்பி, பாண்டவர் இல்லம், கேளடி கண்மணி, செல்லமேனு தொடர்ந்து 22 ஆண்டுகளில் பல சீரியல்களை நடிச்சிருக்காங்க krithika அவங்க. 2022ஆம் ஆண்டு பிளாஸ்டிக் கிளீனிங் வேர்ல்டு ரெக்கார்டுமே இவங்க பண்ணியிருக்காங்க. இதே போல் 2023ஆம் ஆண்டு ஐகானிக் என்டர்டெயின்மெண்ட் விருது வாங்கியிருக்காங்க krithika அவங்க. 2024ஆம் ஆண்டு ஜி குடும்ப விருதுகளில் பெஸ்ட் வில்லி விருதையும் வாங்கியிருக்காங்க krithika அவங்க. Karthigai deepam சீரியலில் chandralekha கதாபாத்திரத்தில் krithika அவங்க எப்படி நடிக்கிறாங்கன்னு மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks subscribe பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.